ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு கார்களுக்கும் நாளுக்கு நாள் வந்து வரவேற்பு குறைஞ்சிக்கிட்டே வந்து வருது. சேல்ஸ் கவுண்ட் பார்த்தீங்கன்னா கம்மியாயிட்டே வந்து வருது. அதனால் வந்து பிராண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு கார் மாடல்களுக்கும் அட்ராக்டிவான ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த மாடல்களுக்கு அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி ஸ்கோடா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து டாப்புக்கு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் வந்து ஸ்கோடா அப்படிங்கிறது ஒரு ப்ரீமியம் பிராண்டு. அந்த பிராண்டுக்கிட்ட இருந்து இந்த மாதிரி கம்மியான விலையில் வந்து ஒரு கார் வந்து விற்பனைக்கு வந்தோன்னா மக்கள் அதிகமான பேர் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. டாப் டென்னுக்குள்ளே வந்து ஸ்கோடா நிறுவனம் வந்து இடம் பிடிச்சிருக்கு. இதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போதைக்கு முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா mahindra நிறுவனத்தில் வந்து ஒரு எம்பிவி ரக காரான மராசோ, அந்த காருக்கு வந்து அந்த வரவேற்பு அப்படிங்கிறது நாளுக்கு நாள் வந்து கம்மியாயிட்டே வருது. mahindra பொறுத்த வரைக்கும் வந்து பெரிய அளவில் மராசோ வந்து வெற்றி அடையும் அப்படின்னு வந்து எதிர்பார்த்தாங்க. ஏன்னா வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு டிசைனையும் வந்து தாண்டி ப்ராக்டிக்கலாக வந்து நமக்கு வந்து அதிக பேர் போகிற மாதிரி நல்ல இடவசதியோடு பார்த்தீங்கன்னா மராசோ காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. மராசோவை பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினாலு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பதினேழு லட்சம் ரூபாய் வரைக்கும் எக்ஷோரூம் ப்ரைஸில் விற்பனையில் வந்திருக்கு. இப்போ இந்த காருக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் தள்ளுபடி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மேனுஃபேக்சர் ஆன மாடலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடலுக்கும் ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர்ஸ் வந்து நமக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஏன் வந்து இந்த காருக்கு வந்து இவ்வளோ ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா ஜனவரியில் மராசோ வந்து முப்பத்தி ரெண்டு கார்கள் மட்டும்தான் விற்பனையாக இருந்துச்சு. பிப்ரவரி மற்றும் மார்ச்சில் தலா ஐம்பத்தி ஒரு கார்கள் விற்பனையாக இருந்துச்சு. ஏப்ரலில் இருபது கார்கள், மே மாதம் பதினாறு காரு, ஜூனில் பன்னெண்டு காரு, ஜூலையில் பதினாலு காரு, ஆகஸ்டில் வெறும் எட்டு காரு, செப்டம்பரில் ஏழு காரு, அக்டோபரில் முப்பத்தி ஏழு காரு, நவம்பரில் ஒன்பது காரு, டிசம்பரில் பதினாறு காரு. ஸோ அந்த சேல்ஸ் கவுண்ட்டை பார்த்தோம் அப்படின்னாலே ஒரு வருஷத்தில் வந்து ரொம்ப கம்மியான சேல்ஸ் தான் வந்து ஆயிருக்கு. அதுவும் வந்து அந்த ரெண்டாவது ஆஃபில் பார்த்தீங்க அப்படின்னா சேல்ஸ் வந்து ரொம்ப கம்மியாகி ஒற்றை இலக்கத்துலலாம் வந்து போயிருக்கு. ஆனால் வந்து கார் வந்து நல்ல கார் தான். டிசைன் வைஸும் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். பவர்ஃபுல்லான இன்ஜின், நூற்றி இருபத்தி ஒரு ஹார்ஸ் பவர், முந்நூறு என்எம் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய one point five litre diesel engine கொடுக்குறாங்க. நல்ல ஒரு சாஃப்டான டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கும். ஆறு ஸ்பீடு கியர் பாக்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி எல்லா மாடல்லையுமே ஏர் பேக் வந்து வரும், ஏபிஎஸ், அதேமாதிரி இபிடி, இப்போ ரியரில் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் சென்சார், இந்த மாதிரி ஃபீச்சர் வந்து கொடுக்குறாங்க. ஆண்ட்ராய்டு ஆட்டோ மற்றும் ஆப்பிள் கார்ப்ளே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஏழு இன்ச்சில் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வசதியும் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. Automatic climate control, remote keyless entry, பதினேழு இன்ச்சில் வந்து ஸ்டைலிஷான அலாய் வீல்ஸ், இந்த மாதிரி டிசைன் வைஸும் வந்து கார் வந்து நல்லா இருந்த போதிலுமே கூட இந்த காருக்கு வந்து mahindra எதிர்பார்த்த ஒரு வரவேற்பு வந்து கிடைக்கல. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் வந்து நீங்கள் வந்து எர்டிகாவை விட இன்னும் கொஞ்சம் எனக்கு வந்து சைஸ் வந்து பெருசாக இருக்கணும், நல்ல இடவசதி வந்து வேணும், இன்னும் கொஞ்சம் விலை அதிகமாக போனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஏற்ற ஒரு குடும்பமாக வந்து அடிக்கடி ட்ராவல் போவீங்க அப்படின்னா கண்டிப்பாக மராசோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆப்ஷனாக வந்துருக்கும். ஸோ மராசோ பிளான் வாங்கலான்னு பிளானில் இருந்தீங்கன்னா இந்த ஆஃபர்ஸ் வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதியில் வந்து ஜென்ரலாகவே மாருதி கார்கள் அப்படின்னாலே எந்த காராக இருந்தாலும் நல்லா விற்பனை ஆயிரும். ஆனால் வந்து இப்போ இந்த செடான் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து மாருதி அதுலேயுமே டாப்பில் தான் வந்திருக்காங்க. பட் வந்து இந்த சியாஸ் விஷயத்தில் விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து கொஞ்சம் டவுனில் தான் வந்திருக்காங்க மாருதி அப்படின்னு வந்து சொல்லணும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ வந்து இந்த செடான் கார்கள்லாம் அதிகமாக விற்பனையாகக்கூடிய ஒரு டாப் டென் கார்கள் எடுத்தோம் அப்படின்னா முதல் இடத்துல வந்து டிசைர் வந்து வரும். டிசைருக்கு அடுத்து டிசைர் மட்டும் தான் வந்து பத்தாயிரத்துக்கு மேலெலாம் வந்து சேல் ஆகும். மற்ற செடான் கார்கள் எல்லாமே பத்தாயிரத்துக்கு கீழே தான். அதுக்கு கீழே வந்து நமக்கு ஹுண்டாய் ஆரா, ஹோண்டா அமேஸ், வெர்னா, விர்டஸ், டாட்டாவில் வந்து டிகாரு, ஸ்கோடா ஸ்லாவியா, சிட்டி, அதுக்கு கீழே தான் நமக்கு வந்து சியாஸ் வந்து வரும். சியாஸ் வந்து பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனை பார்த்தீங்கன்னா சியாஸ் வந்து பிடிக்கல அந்த செடான் செக்மெண்ட்டில். மக்களுமே வந்து இப்போ வந்து செடான் கார்களை வாங்குவதற்கு அதிகமான விருப்பம் வந்து காட்டுறது வந்து கிடையாது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த செடான் செக்மெண்ட் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் வந்து சரிவை தான் வந்து சந்திச்சு வந்துட்டுருக்கு. அந்த வகையில் வந்து சியாஸ் காருக்கும் வந்து வரவேற்பு வந்து கம்மியாயிட்டே வந்துருக்கு. அந்த ஒரு ரீசனால் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்துக்கிட்ட நமக்கு வந்து சியாஸ் காருக்கு தள்ளுபடியை maruti suzuki நிறுவனம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு எழுநூற்றி அறுபத்தி எட்டு கார்கள் கிட்ட வந்து சியாஸ் கார் வந்து விற்பனை ஆயிருக்கு. அதற்கு வந்து முக்கியமான காரணம் அப்படிங்கிறப்ப அந்த நியூ இயரில் வந்து கார் வாங்குறதுக்கு மக்கள் வந்து அதிகமான ஆர்வம் வந்து காட்டுவாங்க. அதேமாதிரி ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா டுவல் டோன் கலர்ஸ்லாம் வந்து சியாஸில் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதனால வந்து எழுநூற்றி அறுபத்தி எட்டு கார்களை வந்து விற்பனை வந்து பண்ணியிருக்காங்க. இந்த கவுண்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும். அந்த லிஸ்ட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மேலே வந்து டாப்புக்கு வந்து ஒரு டாப் ஃபைவ்க்குள்ளே வந்து இடம் பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக maruti suzuki பார்த்தீங்கன்னா சியாஸ் காரில் இப்போ வந்து அறுபதாயிரம் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி அஞ்சு ரெண்டு வருஷமும் மேனுஃபேக்சர் ஆன மாடல்களுக்கு இந்த ஆஃபர் வந்து பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதேமாதிரி டீலர்ஸை பொறுத்து ஸ்டாக் நிறையா இருந்துச்சு அப்படின்னா தனியாக டீலர் சைட்லேருந்து ஆஃபரும் வந்து கொடுப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் செடான் டைப்பில் வந்து கார் வாங்கலாம், அதுவும் சியாஸ் வாங்கலாம் அப்படின்னு பிளானில் இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆஃபர்ஸ் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கோடா நிறுவனம் வந்து ரொம்ப நாளைக்கு பிறகு வந்து அந்த டாப் டென்னுக்குள்ளே வந்து இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸ்கோடா நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜனவரி மாதம் எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு கார்களை மட்டும்தான் வந்து விற்பனை பண்ணியிருந்தாங்க. அதுவே இப்போ நடப்பு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியில் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு கார்களை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா எழுபத்தி மூணு புள்ளி ஒன்பது சதவீதம் வந்து வளர்ச்சி வந்து கண்டிருக்காங்க. அதுவும் வந்து ஒரு ஜெர்மன் பிராண்ட் வந்து இந்தியாவில் வந்து மற்ற நிறுவனங்களுக்கு வந்து டஃப் கொடுக்குற மாதிரி இந்த அளவுக்கு வந்து வளர்ச்சியை கண்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம், ஒரு ஷாக்கான விஷயமும் கூட. ஏன்னா வந்து இப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜனவரியில் அதிகமாக விற்பனையான விற்பனை கார்களை விற்பனை பண்ண பிராண்ட்ஸு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா டாப் டென்னுக்குள்ளே ஒன்பதாவது இடத்துல வந்து ஸ்கோடா நிறுவனம் வந்து வந்திருக்காங்க. என்னதான் இந்த லிஸ்ட்டில் வந்து ஒன்பதாவது இடத்த பிடிச்சிருந்தாலுமே இந்த பத்து பிராண்டில் வந்து அதிகமான சேல்ஸ் பர்சன்டேஜ் வந்து ஸ்கோடா நிறுவனம் தான் வந்து வாங்கியிருக்காங்க. அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த Kylaq கார் தான். ஏன்னா ஒரு ப்ரீமியம் பிராண்டு, அந்த பிராண்டுக்கிட்டேருந்து இவ்வளோ கம்மியான விலையில் வந்து ஒரு காரை யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஏழு புள்ளி எண்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாயில் வந்து Kylaq காரை இந்தியாவில் வந்து விற்பனை கொண்டு வந்தாங்க. இந்த மாடலோட டாப் வேரியன்ட் வந்து பதினாலு புள்ளி நாற்பது லட்சம் ரூபாய் வந்து வரும். இந்தியாவில் வந்து நேரடி போட்டின்னு பார்த்தோம்னா ஹூண்டாய் வென்யூ, கியா சோனட் இந்த மாதிரி கார்களுக்கு வந்து நேரடி போட்டியாக Kylaq வந்து விற்பனைக்கு வந்துச்சு. இந்த ரெண்டு கார்கள் மட்டும் இல்லாமல் Tata Nexon, Maruti Brezza, Mahindra three X O, Renault Kiger, Nissan Magnite இந்த மாதிரி கார்களுக்கு போட்டியாகவும் பார்த்தீங்கன்னா Kylaq வந்து இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. விலை வந்து நமக்கு வந்து கம்மி, சேம் டைம் பார்த்தீங்க அப்படின்னா மைலேஜும் வந்து அதிகமாக வந்து கொடுக்கும். இப்போ வந்து கைலாக்கை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து எந்த என்ன மாதிரி இன்ஜின் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா one point zero litre three cylinder turbo petrol engine தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து வரும். அதேமாதிரி ஆறு speed torque converter auto gear பாக்ஸும் வந்து கொடுக்குறாங்க. குஷாக் மற்றும் ஸ்லாவியா அந்த காரில் இருக்க சேம் இன்ஜின் தான் இந்த கார்லையும் கொடுக்குறாங்க. பட் Kylaq பொறுத்த வரைக்கும் வந்து கொஞ்சம் லைட்டராக இருக்கக்கூடிய ஒரு கார் தான். வெயிட் வந்து அந்த குஷாக் அளவுக்கு வந்து இருக்காது. குஷாக்கை விட கொஞ்சம் டைமென்ஷன்ஸ்லாம் வந்து கம்மி தான். அந்த வகையில் நமக்கு வந்து மைலேஜும் பார்த்திங்க அப்படின்னா Kylaq வந்து அதிகமாக வந்து கொடுக்கும். இப்போ வந்து அராய் சொல்லக்கூடிய மைலேஜ் வந்து எவ்வளோ அப்படின்னா இப்போ வந்து பெட்ரோலில் நம்ம வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் எடுத்தோம் அப்படின்னா பத்தொம்போது புள்ளி ஜீரோ அஞ்சு கிலோமீட்டர் வந்து மைலேஜ் கொடுக்கும்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி ஆட்டோமேட்டிக் வேரியன்ட்ஸ் வந்து எடுத்தோம் அப்படின்னா பத்தொம்போது புள்ளி அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து மைலேஜ் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து இதுவே வந்து குஷாக் கார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு இருபது கிலோ பார்த்தீங்கன்னா கைலாக்கை விட வந்து அதிகம். அதனால் வந்து குஷாக்கை விட அதிகமான மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு காராக தான் வந்து Kylaq வந்து இருக்குது. இப்போ இந்த Kylaq காரை அதோடைய காம்படிட்டிவ் பிராண்ட்ஸோட போட்டி நிறுவனங்களோட நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது நெக்ஸானு, அதேமாதிரி Mahindra three X O, Venue, Sonet, Brezza இந்த மாதிரி கார்களை விட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மைலேஜ் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு காராக தான் வந்து Kylaq வந்து இருக்குது. அதனால தான் இந்த காருக்கு நாளுக்கு நாள் வந்து வரவேற்பு வந்து அதிகமாகிட்டு இருக்கு. இப்போ இந்த காரால் வந்து ஸ்கோடா நிறுவனம் பார்த்தீங்கன்னா டாப் டென்னுக்குள்ளேயும் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. நன்றி.